ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க கோவக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கோவக்காயை நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நறுக்கி வச்சுக்கோங்க. 3 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய் பொடி. தாச்சியை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு வெடிக்கட்டும். சோம்பு வெடிச்சோன்னே பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். நல்லா வதக்க வேண்டியது தான். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் நறுக்காமல் விட்டுட்டேன், சின்ன பீஸ் ஒன்று கிடக்கு. வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நேரம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னா நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். கோவக்காயை சேர்த்துக்குவோம். வெங்காயம் தக்காளி போதும் வதங்கினது. உப்பு போட்டுக்கோங்க. சால்ட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கொஞ்சம் போட்டுட்டேன். அப்புறம் திருப்பி கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாப்பொடி தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம காரம் மீடியமாக இருந்தால் போதுன்ட்டு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். நல்லா பொடி வாசனை போகட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிண்டுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. கோவக்காயை அள்ளி போட்டுக்க வேண்டியதுதான். நறுக்கி வச்சுருக்க கோவக்காயை எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சு. ஒரு கையில் கேமரா செல்லு வச்சுருக்கனால ஒரு கையில் அள்ளி போடுறதுக்கு லேட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், நல்லா கிண்டி விட வேண்டியதுதான். மசாலாலாம் அதில் சாரட்டும். அப்படியே மூடியை போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுவோம். நல்லா வேகட்டும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயிலே வேக வைக்கிறதும் இருக்குது. எண்ணெய் நிறைய சேர்க்க வேண்டாங்கிறவங்க கொஞ்சம் தண்ணியை தெளித்து தெளித்து ஒரு 2 டைம் தண்ணியை தெளித்து மூடி வச்சோம்னாலே வெந்துடும். அது ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது. ஒரு டைம் தண்ணி தெளித்து வச்சு இந்த விழுது வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு டைம் தண்ணி தெளித்து வச்சு மூடி வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. போதும். ரொம்ப கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வர வைக்கலாம். நமக்கு அவ்வளோ தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தாலே போதும், நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.